வணக்கம். இன்றைய வானிலை அறிக்கை. நீ தேதின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை வானிலை அறிக்கை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்போது வடக்கு வங்கக்கடலில் நீடித்து வரும் அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது தற்போது தமிழகத்தை நோக்கி திரும்ப தொடங்கியுள்ளது. நாம் சொன்னதுபடியே இது தமிழகத்தை நோக்கி நகர்ந்து இருபத்தி நான்காம் தேதி முதல் தமிழகத்திற்கு படிப்படியாக மழை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மழையானது வடகடலோரம் டெல்டாவை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு இருபத்தைந்து இருபத்தாறாம் தேதி வாக்கில் இது நகரும் திசையானது அதாவது தெற்காக நகர தொடங்கும் இனிமேல். அப்படி நகரும் பட்சத்தில் அது கரை கடக்கும் இடமாக, அதாவது கரை கடக்குமான்னு கேட்டிங்கன்னா, அதாவது தீவிரமடைந்து வருமானு கேட்டிங்கன்னா தீவிரமடைந்துலாம் வராது. இந்த நிகழ்வானது ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அல்லது தீவிரமடைந்து தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி அந்த அளவு இருக்கும். இது தொடர்ந்து தென்மேற்கு திசையில் நகரும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இது நகரும் திசையானது அதாவது சென்னைக்கும் டெல்டாவுக்கும் மழை கொடுக்கும் அமைப்பாக வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது வட இலங்கை, டெல்டா அல்லது வடக்கு தமிழ்நாடு ஆகிய பகுதி பகுதிகளை நோக்கி தான் நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது தற்போது நிலவரப்படி. இந்த நிகழ்வு ஒரு கனமழை கொடுக்குமா என்று கேட்டால் கண்டிப்பான முறையில் ஒரு கனமழை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடலோர மாவட்டங்களில், உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே மிதமான மழை, லேசான மழை மழையாக இருக்கும். அதாவது கிறிஸ்மஸ் கிறிஸ்மஸ் அன்னைக்கு கிறிஸ்மஸ்க்கு அடுத்த நாள் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது கடலோர மாவட்டங்களில் நல்ல மழையும், உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே சில இடங்களில் ஒரு லைட் அதாவது லேசான மிதமான மழை, ஒரு சில இடங்கள் கன கனமழை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மழையின் தாக்கமானது படிப்படியாக தான் அதிகரிக்கும். அதாவது ஒரே இடத்தில் மழை கொட்டி கொண்டே இருக்காது. இது நகர நகரம் மழையின் வேறுபாடு மாறி கொண்டே இருக்கும். இது ஒரு நல்ல நிகழ்வாக வரும் வந்தால், அதாவது தீவிரமடைந்து வந்தால் ஒட்டுமொத்த தமிழகத்திற்கு ஒரு நல்ல மழை கொடுக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து தெற்கு நோக்கி நகரும்போது அதனுடைய வடகிழக்கு காற்றானது தமிழகத்தில் படும்படி அது நகரும் திசையானது இருக்கும். இது தமிழகத்தை நெருங்கும் பொழுது வலுவிழக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி வலுவிழந்தாலும் ஒரு நல்ல அது ஒரு காற்று சுழற்சியாக கூட வந்து ஒரு இரண்டு நாட்களுக்கு நல்ல மழை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தமிழகத்தை நோக்கி தற்போது தான் திரும்ப தொடங்கியுள்ளது. திரும்பி வரட்டும், அது இன்னும் ரெண்டு மூன்று நாட்கள் கழித்து தான் இந்த மழை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதே பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ஆங்காங்கே இடிமழையானது பெய்து வருகிறது. அதாவது வெப்பச்சலன இடிமழையாக மாலை இரவு நேரங்களில் நேற்று கூட பார்த்தீங்கன்னா மழை ஆங்காங்கே மழை பெய்துள்ளது.
அது அதாவது இடிமழையும் தொடர்ந்து கொட்டிக்கொண்டே இருக்காது. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அந்த அளவுக்கு மழை பெய்யும். ஒரு ஏழு எட்டு சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்யலாம். ஒரு சில இடங்கள் பத்து சென்டிமீட்டர் அளவுக்கு போகலாம். அந்த அளவு தான் இருக்கும் தவிர இருபது சென்டிமீட்டர் முப்பது சென்டிமீட்டர் அளவுக்கு மழை எதிர்பார்க்காதீங்க. வெப்பச்சலன மழை என்பது மழையின் தீவிரமானது இருக்கும். மழை பெய்தால் தொடர்ந்து ஒரே இடத்தில் கனமழையாக பெய்யும். அந்த மேகக்கூட்டங்கள் அப்படி நகர்ந்து விடும் அடுத்தடுத்த ஊர்களுக்கு. ஒரு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டு அனைத்து மாவட்டங்களும், அதாவது அனைத்து இடத்துலையுமே மழை பெய்யாது. சில இடங்களில் மழை பெய்யும், சில இடங்களில் ஒதுக்கி ஒதுக்கி தான் மழை பெய்யும். அந்த மாதிரி தான் இருக்கும் வ வெப்பச்சலன இடிமழையானது. இருந்தாலும் இந்த நிகழ்வு இருக்க கிறிஸ்துமஸ் பின்னாடி வரக்கூடிய நிகழ்வு தமிழகத்தை நோக்கி திரும்பி மழை கொடுத்து விட்டு சென்றாலும் மேலும் ஒரு நிகழ்வானது புது வருட பிறப்புக்கு பிறகு, அதாவது ஒன்றாம் தேதி வாக்கில் மீண்டும் இலங்கை தென் தமிழ்நாடு நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது புது நிகழ்வாக. அந்த நிகழ்வானது தீவிரமடைந்து வருமா என்பதை வரும் நேரங்கள், அதாவது வரும் நாட்களில் பார்க்கலாம். ஆனால் நிகழ்வு இருக்குது இருப்பது உறுதி. ஒரு தாழ்வு பகுதியாக வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு தீவிர தாழ்வு பகுதியாக வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வேறு எதுவும் மாற்றங்கள் இருக்கான்னு பார்க்கலாம். இந்த பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஒன்றாம் தேதிக்கு பிறகு மீண்டும் தமிழகத்தில், அதாவது தென் தெற்கு தமிழ்நாடு டெல்டா இலங்கை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது அந்த நிகழ்வானது. அந்த நிகழ்வு தற்போது வந்து இலங்கையை தொட்டு கரை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது நிலவரப்படி தான் வானிலை என்பது மாற்றத்துக்குரியது. ஆனால் வடக்கே செல்ல வாய்ப்பு மிக குறைவு. இந்த நிகழ்வானது தெற்கு தமிழ்நாடு டெல்டா நோக்கி தான் நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்போது பார்த்தீங்கன்னா அப்போது ஒரு மழை, நல்ல மழை இருக்கிறது, ஒரு கனமழை, மிக கனமழையாக. அந்த நிகழ்வு புயலாக வருமானு கேட்டிங்கன்னா பார்க்கலாம், வரலாம், வராமல் கூட இருக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து நிகழ்வானது இன்னும் உருவாகவே இல்லை. அது உருவாகி அது நகர்ந்து வரட்டும், அதுக்கடுத்து பார்த்துக்கலாம். அது தென்சீன கடலிலிருந்து நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. தமிழக கடற்கரை, அதாவது வங்கக்கடலில் இறங்கிய பிறகுதான் தெரியும் அது எந்த அளவுக்கு தீவிரமடைகிறது என்று. அந்த வெப்பநிலை சாதகமாக இருந்தாலும் எதிர்ப்புயலின் தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அது நகர்ந்து வந்தால் வடக்கே செல்ல வாய்ப்பில்லை. இப்போ தற்போது கூட வடக்கே சென்றாலும் தெற்கு நோக்கி தள்ளிவிட்டது அல்லவா, அதுபோன்று இது வடக்கே செல்லாது, தெற்கு நோக்கி தான் வரும். இலங்கை தென் தமிழ்நாடு டெல்டா நோக்கி தான் வரப்போகிறது அந்த நிகழ்வானது. அப்படி வந்தால் தென் தமிழ்நாட்டிற்கும் டெல்டாவுக்கும் ஒரு நல்ல மழை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது ஒன்றாம் தேதி பிறகு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது நிலவரப்படி மாறலாம். அதாவது ஒரு ஒரு மாடல்ஸ் ஒரு ஒரு மாதிரி காமிச்சிட்டு இருப்பாங்க. தற்போதே ஒரு மாடல் மேலே போகிற மாதிரி காமிப்பாங்க, ஒரு மாடல் தீவிரமடைந்து வர மாதிரி காமிப்பாங்க, ஒரு மாடல் வந்து தீவிரமே இல்லாத மாதிரி ஒரு காற்று சுழற்சியாக வர மாதிரிலாம் காமிப்பாங்க.
அதெல்லாம் இப்போ தற்போது பார்க்க வேண்டாம். இருந்தாலும் வரக்கூடிய, அதாவது இன்றும் பார்த்தீங்கன்னா மழை இருக்கிறது தமிழகத்தில் வெப்பச்சலன இடிமழையாக. இருபத்தைந்தாம் தேதி பிறகு ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழகத்தை நோக்கி வரும் பட்சத்தில் அந்த மழையும் இருக்கிறது. தொடர்ந்து நம்ம வானிலை சேனலை பாருங்கள். அடுத்தடுத்த நாளில் பல்வேறு வீடியோக்கள், அதாவது வானிலை முடிந்த பிறகு வேறு வேறு வீடியோக்கள் பதிவிடலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நம்ம சேனல் வாயிலாக தொடர்ந்து நம்ம சேனலை பயணிங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். மாலை வானிலை அறிக்கை ஒரு விரிவான தகவலை பார்க்கலாம். நன்றி.